வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இன்றைய சிந்தனை நிறைவும் அமைதியும். வாழ்வின் உண்மை என்ன என்று சிந்திப்போம். பிறப்பிற்கு முன்னும் இறப்பிற்கு பின்னும் நமது நிலை என்ன? வாழ்வு காலத்தை எவ்வாறு அறிவை விரிந்த நிலையில் கவனித்து பார்க்கலாம். அறிவை விரிவாக கொள்வோம். உண்மை உணர்வு ஏற்படுகின்றது. இந்த பேருலகம் ஒரு சத்திரம் போன்றது. பிறக்கும் ஒவ்வொருவரும் உலகம் என்ற சத்திரத்தில் தங்குகின்றோம். நாம் குடிபுகும் அறையில் முன்னமே சிலர் இருக்கின்றார்கள், பிறகு சிலர் வந்து சேர்கின்றார்கள். இதுதானே குடும்பம். அவரவர்கள் தங்க வேண்டிய காலம் முடிந்தவுடன் புறப்பட்டு இயற்கையோடு கலந்து விடுகின்றார்கள். வாழும்போது உடன் வாழ்பவர்கள் நட்பு ஏற்படுகின்றது. அது முன்னும் இல்லை பின்னும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ள இந்த நட்பு பயன்படுகின்றது. வாழ தெரிந்தவர்கள் இந்த நட்பை வளர்ந்து வருகின்றார்கள், இன்பம் அடைகின்றார்கள். வாழ தெரியாதவர்கள் நட்பை குலைத்து துன்பத்தை பெருக்கிக் கொள்கின்றார்கள். மேலும் ஒரு உண்மை உணர்வோம். பேருலகம் என்றும் சத்திரத்தில் வரும்போது எவ்வாறு ஏது கொண்டு வருவதில்லை, அதிலிருந்து புறப்படும் போதும் எதுவும் கொண்டு போவதில்லை. மக்கள் பற்று, குடும்ப பற்று எங்கே? சொத்து பற்றோ பொருள் பற்றோ எங்கே இருக்கின்றது? இன்னும் விரிந்து உணர்வோம். எவ்வளவோ பொருட்களை தனது என்று உரிமை பாராட்டுகின்றோம். இருக்கட்டும். குடல் ஜீரணம் அளவுக்கு மேல் உணவை கொள்ள முடியுமா? சுமக்கும் அளவிற்கு மேல் ஆடை உடுத்த முடியுமா? உடல் பருமம் மேல் நிலத்தை அனுபவிக்க முடியுமா? இவ்வுண்மைகளை விளக்கி கொண்டால் அடிக்கடி நினைத்து நினைத்து அறிவின் அழுத்தமாக பதிவு கொண்ட குடும்பத்தில் அவர்கள் கடமைகளை ஆற்றினால் அது பற்றற்ற வாழ்வு ஆகாதா? எந்த சிக்கலை எளிதில் தீர்க்க கூர்மையும் அறிவுக்கு எப்போதும் இருக்கும். அறிவையும் அமைதியையும் இந்த நிலையேதானே கிழைக்கும். இதை விடுத்து குடும்பத்தை விட்டு ஓடி போகும் கோழைத்தனம் துறவு ஆகுமா? தன்னை வளர்த்த வாழ வைத்த சமுதாயத்தை ஏமாற்றிவிட்டு தானும் ஏமாறும் ஒரு இழிவான செயல் அல்லவா? கடமைகளை மறந்து நழுவி போய்விடும் செயலாகுமா? வாழ்க வளமுடன். அருள் தந்தை அவர்கள்.